வணக்கங்க, மயூரி தீபா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோங்க, வித்தியாசமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா பனைமரம் தென்னை மரம் ஏறுபவர்களுக்கான அருவாபெட்டி சொந்தமாக தயார் பண்ணி நம்மளே சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. தேவைப்படுறவங்க நான் விசிட்டிங் கார்டு இதில் நம்பர் தர்றேங்க, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், டிஸ்பிளேவிலையும் நம்பர் தரேன், நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா எல்லா சைஸ் பெட்டியுமே நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. பதநீருக்கு உண்டான கல் இறக்குறதுக்கு பதநீருக்கு உண்டானது, காய் வெட்டுக்கு, தேங்காய் வெட்டு, சல்லக்கத்தி ஓடுற பெட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கொரியர் மூலிமா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்கே இருந்தாலும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்டுக்குமே அனுப்பிச்சிட்டுக்கிறோம். கொரியரு எல்லாமே வாங்கிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ரெடி பண்ண, இது பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பண்ண பெட்டி. இது ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இது சேலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிற, சேலுக்கு ரெடியாக இருக்கிற பெட்டி. இது பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட் ஸ்டேஜ் முடிஞ்சு ரெண்டாவது ஸ்டேஜ் வேலைக்கு ரெடியாக நிற்கிது இந்த பெட்டி. ரெண்டாவது ஸ்டேஜ் முடிஞ்சு இது மூணாவது ஸ்டேஜுக்கு அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா மூணாவது ஸ்டேஜ் வேலை முடிஞ்சு இந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜில் வேலை முடிச்சு தான் நம்ம அங்கே ஃபினிஷிங்கில் நம்ம அங்கே பார்க்குறோம்ல, அங்கே இருக்குதுங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா அருவாபெட்டி, மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா அருவா பெட்டிக்கு போடுற பெல்ட்டுகள் எல்லாமே எல்லா வெரைட்டியான பெல்ட்டுமே கிடைக்கும். பெல்ட்டை பார்த்துடலாம். இது அத்தனையுமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே இருக்கிற அருவா பெட்டிக்கு போடுற பெல்ட்டுன்னு சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா இன்ஜின் பெல்ட்டுன்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா இருக்கிற லோயஸ்ட் ப்ரைஸு. ப்ரைஸ் வந்து டீட்டெயில் நீங்கள் எல்லாமே கால் பண்ணி கேட்டுக்குங்க. எல்லாமே கால் பண்ணி கேட்டுக்குங்க. முடிஞ்ச அளவு கமெண்ட்டில் கேட்கலாம். ஆனால் கமெண்ட்டில் ரிப்ளை கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்குங்க, நம்பர் தரேன். இது பார்த்திங்கன்னா லெதர் பெல்ட்டு. இதுவும் குவாலிட்டி நல்லாயிருக்கு. 2 இன்ச்சு எல்லாமே எஸ்எஸ் பொக்கல்ஸ் வச்சு நீட்டாக பண்ணிக்கிறோம். பாருங்கள், எஸ்எஸ் பொக்கல்ஸ் வச்சு நீட்டாக ஜம்முன்னு பண்ணி வச்சுருக்கிறோம். எல்லாமே அருமையாக இருக்குங்க. அதே இது பார்த்திங்கன்னா இது இந்த இன்ஜின் பெல்ட்லேயே பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு சொன்னதோட காஸ்ட்லியாக இருக்குது, லோயஸ்ட்டோட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. இருக்குல்லையே ஹையஸ்ட்டு இதுங்க. இதுக்கு அடுத்தது ஒரு பெல்ட்டு நம்மக்கிட்ட இருந்து சேலுக்கு இருந்தது, அது வந்து விற்பனை ஆகிடுச்சு. அந்த பெல்ட்டு பார்த்திங்கன்னா அது ரொம்ப காஸ்ட்லி. விளக்கெண்ணெயில் ஊற வச்சு நாங்களே ஊற கட்டி கொடுப்போம். இந்த லெதர் பெல்ட்டு பார்த்திங்கன்னா எண்ணெயில் பதப்படுத்தி கொடுப்போம். இதை வந்து பதப்படுத்தாத பெல்ட்டு, பதப்படுத்தாத பெல்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். பதப்படுத்தின பெல்ட்டு நம்மக்கிட்ட கிடைக்க அவைலபுளாக இருக்குது, வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பெல்ட்டு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் ஏகப்பட்டது வச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 300 பெல்ட்டு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது இப்போ பார்த்திங்கன்னா. அதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடையில பார்த்திங்கன்னா லெதர் பெல்ட்டில் ஜாயிண்ட் வச்ச பெல்ட், அதாவது பதியம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஜாயிண்ட் வச்ச பெல்ட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ஆயிலில் பதப்படுத்தினா தையலை ஒட்டுன பெல்ட்டு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லி இருக்கிறதுலையே இந்த பெல்ட்டு தான் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. இது ஏதோ ஒரு சிலருக்கு கேட்பாங்கிறக்கோசரம் பண்ணி வச்சுக்கிறேங்க. இது வந்து ரொம்ப இந்த ஒரு பெல்ட்டு வரையும் மூணாக மடக்கி செய்திருப்போம். மூணாக மடக்கி தையல் ஓட்டியிருப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ திக்னஸ் இருக்குதுன்னு பாருங்கள். ஜம்முன்னு இருக்குது, ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குங்க, அருமையாக இருக்குது. இந்த பெல்ட்டு ரொம்பவுமே காஸ்ட்லி இருக்கிறதுலையே ஃபஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கிறது இந்த பெல்ட்டு மட்டும்தான். இது நம்ம ஜாயிண்ட் பெல்ட்டு. இது ஜாயிண்ட் பெல்ட்டு விளக்கு நீங்களே ஊற வச்சு நீங்கள் கட்டிக்கலாம். இந்த இடம் வந்து பெட்டி வைக்கிற இடத்துல வந்து உடையாதுக்கிறதுக்கு வேண்டி இந்த மாதிரி ஜாயிண்ட் ஃபிட்டிங் வரும். இந்த மாதிரி போட்டுக்கலாம். எல்லாமே எஸ்எஸ் பக்கிள்ஸ் தான் வச்சுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எடை கயிறு கிடைக்குங்க. எடை கயிறு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஜலகண்டாபுரத்து கயிறு கிடைக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நார்மலான நம்ம கயிறு 3 பிரி 4 பிரி கயிறு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கால் கயிறு, சுற்றின கயிறு, சுற்றாத கயிறு எல்லாமே இருக்குது. பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா எருமத்தோலில் பார்த்திங்கன்னா நாமளே சுற்றி வச்சுருக்கிறோம். எருமத்தோல் பார்த்திங்கன்னா பாருங்க முடியோடு இருக்குது. இது வந்து பதப்படுத்தாத பச்சை தோலில் சுற்றின கயிறு. பார்த்திங்கன்னா ஊற கட்டின வாரில் சுற்றின எடைக்கயிறு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு முடிஞ்சு வச்சுக்கிறோம் ஊற கட்டின எடைக்கயிறு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கால் கயிறு, சுற்றாத கயிறு முடிஞ்சு வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி எடைக்கயிறு மட்டும் சுற்றாத கயிறு இருக்குது. சுற்றின கயிறு அளவு கொடுத்தீங்கன்னா தான் சுற்றி கொடுப்போம். அட்வான்ஸு கண்டிப்பாக வேணுங்க. அட்வான்ஸ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அப்போ தான் சுற்றி கொடுப்போங்க. எந்த கஸ்டமராக இருந்தாலும் சரிங்க, எடைக்கவருக்கு மட்டும் அட்வான்ஸ் கண்டிப்பாக பாதி அமௌண்ட் கொடுத்தே ஆகணும். அதுபோக பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட தேங்காய் வெட்டுறதுக்கு, அதாவது தேங்காய் கொலையோடு அறுத்து விட்றதுக்கு சல்லை கத்தி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நொங்கு சீவதற்கு, இளநீ சீவதற்கு, மட்டை வெட்டுறதுக்கு, மரம் சுத்தம் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆமரக்கத்தி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வாங்கிக்கலாம், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் கண்டிப்பாக. கத்தி எல்லாமே பார்த்திங்கன்னா 3 மாதம் கேரண்டி இருக்குது. வாய் சுருங்கினாலோ வாய் பொடி பொடியாக கொட்டிச்சுனாலோ நீங்கள் ரிட்டன் கொடுத்துட்டு புது கத்தியே வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. பாலக்கத்தியில் பார்த்திங்கன்னா தனி உருக்கு கத்தின்னு சொல்லுவோம். தனியாகவே உருக்குலேயே அடித்தது, அதாவது பார்த்திங்கன்னா வில்லு தப்பையிலே அடித்த கத்தி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட தீட்டியே கொடுத்துருவோம் நம்மளே. பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா கேரண்டியாக இருக்குது. இந்த கத்தி பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து மடக்கத்தின்னு சொல்லுவோம். எண்டு டு எண்டு வரைக்கும் பதம் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது இது பார்த்திங்கன்னா. ஆனால் ஒரு டைம் வாங்கிட்டிங்கன்னா போதும், இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்குமே பதம் இருக்குது. மறுபடியும் நீங்கள் பதம் வைக்க தேவையில்லை. ஒரு சில இடத்துல வந்து தொயில் வைக்கிறதும்பாங்க, தொயில் வைக்கிறது தேவையில்லை. இது பார்த்திங்கன்னா இப்படி வந்து ஒரு விதமான ஒரு இது மாதிரி வருங்க.
ஒரே நிமிஷம் பாருங்கள், ஒரு நெளி நெளியாக ஒரு தெரியும் பாருங்கள், இந்த இடத்துக்கு கோடு மாதிரி. இதுதான் அந்த பதம். நீங்கள் தேய தேய இந்த பதம் மேலே போயிட்டே இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா எண்டு டு எண்டு வரைக்குமே பதம் இருக்குது. காஸ்ட்லியாக இருக்குது. வந்து இரு வேலை பதம்னு சொல்லுவாங்க. ஒரு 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 இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மடக்கத்தின்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வேல்கட்டு கத்தின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கத்தி தான். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கத்தி ஆர்டர் பண்ணுறவங்க மட்டும் தயவுசெய்து தென்னை மரம் பனை மரம் ஏற விவசாயிகளுக்கு மட்டுமே இது நம்ம பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். மற்ற யூசேஜுக்கு கத்தி கிடையவே கிடையாது. மற்றவங்க கால் பண்ண வேண்டாம். பனைமரம் தென்னை மரம் ஏறுறவங்க மட்டுமே கால் பண்ணுங்கள். வேறு யூசேஜுக்கு கால் பண்ண வேண்டாம். நம்மக்கிட்டே பார்த்தீங்கன்னா இடுக்கு கோல்னு சொல்லுவோம், கடிப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. கடிப்பு இடுக்கு கோல்னு சொல்லுவாங்க. நிறையா இடத்துல பார்த்தீங்கன்னா தென் மாவட்டமெல்லாம் கடிப்புன்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட இடுக்குகோல் அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோடி கோல் போடுறதுக்கு வேண்டி வந்திருக்கு. ஒன்று உடச்சி போட்டாங்க, அதுக்கு பதிலாக வந்து ஜோடி போடுறதுக்கு வேண்டி பழைய கோலும் வந்திருக்கு. புது கோலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்துக்காரருக்கு தேவையான 2 அடி இடுக்கு கோல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்த்திங்கன்னா எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் போடுறதுக்கான பாக்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த பெட்டி பார்த்திங்கன்னா நம்ம தென் மாவட்ட சாயல்குடி திருநெல்வேலிக்காரவங்களுக்கான தென்காசி இந்த ஏரியாக்காரர்களுக்கான இந்த பெட்டி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக கிடச்சிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி பெட்டி வேணுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. கொரியர் சார்ஜ் இதுக்கு நம்ம சொல்கிற ரேட்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சொல்லுவோங்க ரேட்டு ஒன்றுக்கு இத்தனை ரூபா வரணும், அதுலேருந்து கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க எல்லாத்துக்குமே. பார்த்திங்கன்னா இந்த பெட்டி பார்த்திங்கன்னா நம்ம சாயல்குடி தென்காசி திருநெல்வேலிக்காரவங்களுக்கு இந்த பெட்டி தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேட்பாங்க. இந்த மாடல் பெட்டி தான் கேட்பாங்க. இந்த பெட்டி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா பிவிசி வளைய வச்சுருக்கிறோம். நல்லா ஹெவியாக இருக்குது, உடையாது. நீங்கள் 30 லிட்டரு பதநீர் வரைக்கும் லோடு பண்ணலாம். பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா அகலமாகவே நல்லா பெருசாக அகலமாக இருக்குங்க. பாருங்கள், நல்லாயிருக்கு.
இந்த பெட்டி பார்த்திங்கன்னா வித்தியாசமான ஒரு இது. இது சாயல்குடி திருநெல்வேலிக்காரவங்க வாங்குறனா கண்டிப்பாக நீங்களும் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க.
இது நம்ம ஏரியாவுக்கு தகுந்த பெட்டிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பதநீர் ஏறதுக்கு நம்ம ஏரியா, அதாவது கொங்கு தமிழ்நாடு, அதை கொங்கு அதை தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டுக்காரங்க ஏறுறது. ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு, அதே பார்த்திங்கன்னா சேலம் வரைக்கும், சேலம் இல்லைங்க, தருமபுரி, கிருஷ்ணகிரி வரைக்குமே நம்மளுக்கு கேரளா எல்லாமே இந்த பெட்டி தான் அவைலபிளாக எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாடல் பெட்டி, இந்த மாடல் தென் மாவட்டத்துக்காரர் வேணுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் இந்த பொருள் வேணுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.